Episode five. Baby baby wake up, எழுந்திரி பாப்பா என்று டாக்டர் அந்த குழந்தையை தட்டி பார்த்தாள். ஆனால் அந்த குழந்தையிடம் எந்த அசைவும் இல்லை. அந்த குழந்தை இறந்து விட்டது என்று அவருக்கு தெரிந்தது. டாக்டரின் மனது உடைந்து போனது. எவ்வளவு அழகான குழந்தை இது, இதற்கு இந்த உலகத்தில் வாழ ஒரு நாள் கூட கொடுத்து வைக்கவில்லையா? அப்படி இருக்கும்போது எதற்காக இந்த கடவுள் குழந்தையை கொடுத்தார் என்று கடவுள் மேல் கோவப்பட்டார் அந்த டாக்டர். அப்போது அவர், நான் இந்த குழந்தையை சாக விட்டுற மாட்டேன், இந்த குழந்தைய நான் சாக விட மாட்டேன் என்று கூறி அந்த குழந்தைக்கு உடனடியாக சிபிஆர் செய்ய தொடங்கினார். ஐயோ டாக்டர், ஏன் நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? அந்த குழந்தை செத்து போயிடுச்சு. ஆனால் நீங்கள் சிபிஆர் கொடுத்தா அந்த குழந்தை உயிர் வந்துரும்னு நினைக்கிறீங்களா? அது செத்து போச்சு டாக்டர், புரிஞ்சுக்கோங்க என்று ஒரு நர்ஸ் கத்த, சும்மா இரு, எனக்கு தெரியும் என்று கூறி அவர் சிபிஆரை கண்டினியூ செய்தார். ஒரு மணி நேரத்துக்கு பிறகு அந்த குழந்தை அழத் தொடங்கியது. இதை பார்த்த எல்லோருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த குழந்தையின் தொப்புள் கொடியை வெட்டி அந்த குழந்தையை ஒரு துணியில் சுற்றி அந்த குழந்தையின் தந்தையிடம் கொண்டு கொடுக்க அங்கே எல்லோரும் ஒரே சந்தோஷத்தில் இருந்தார்கள். சிறிது நேரம் கழித்து அந்த குழந்தையை அவர்களிடமிருந்து வாங்கி ஐசியூவில் வைத்தார்கள். அதன் பிறகு அந்த குழந்தையின் தந்தையை தனியாக கூட்டி சென்ற டாக்டர், இங்கே பாருங்க, அவங்க அடித்த அடியில் அந்த குழந்தை செத்து தான் பொழைச்சிருக்கு. மேபி அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு குறையோட தான் இனி அது வளர போகுது. மேபி அதுக்கு நடக்க முடியாமல் போகலாம், கை கால் வராமல் இருக்கலாம், பேச்சு வராமல் இருக்கலாம், ஆர் மூளை வளர்ச்சி இல்லாமல் கூட அந்த குழந்தை இருக்கலாம். அதுக்குன்னு நீங்கள் தூக்கியெல்லாம் போட்டுறக்கூடாது. அந்த குழந்தைய பத்திரமா பார்த்துக்கணும். ஏன்னா அந்த குழந்தைய காப்பாற்றுறதுக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். I think உங்களுக்கு புரியும், பத்திரமா பார்த்துக்கோங்க என்று கூறினார். அம்மாவின் கண்களில் இருந்து தண்ணி வர அவள் நினைவுக்கு வந்தாள். கண்களை துடைத்து விட்டவள் அவன் தலையை மெதுவாக தடவிக்கொண்டே அவன் உறங்கும் அழகை ரசித்தாள் அம்மா. அதன் பிறகு அந்த கட்டிலில் சாய்ந்தபடி அப்படியே அமர்ந்து ஏதோ யோசிக்க ஆரம்பித்தாள். அப்போது அப்பாவும் வந்தார். என்னம்மா தூங்கிட்டானா என்று அப்பா கேட்க, ஆமாங்க, அவன் இப்போ தான் தூங்கினான், இவ்வளோ நேரம் படிச்சுக்கிட்டே இருந்தான் என்று அவள் கூறினாள். ம், மாத்திரையெல்லாம் கொடுத்தியா என்று கேட்க, ஆ அதெல்லாம் கொடுத்தேங்க, நான் கரெக்டாக கொடுத்துட்டேன் என்று அம்மா கூறினாள். சரிம்மா என்று கூறி அவர் அவளின் அருகே வந்து அமர அவள் தன் கணவனின் தோளில் சாய்ந்து கொண்டாள். அப்போது அப்பா சந்தோஷின் கையை பிடித்து கொண்டபடியே, ரொம்ப வளர்ந்துட்டால, எனக்கு ஏதோ அவள் இப்போ ஒரு சின்ன குழந்தையா டவலை சுற்றி என் கையில் தந்தது தான் ஞாபகம் வருதுமா, ஆனால் ரொம்ப சீக்கிரம் வளர்ந்துட்டால என்று அவர் கேட்டார்.
ஆமாங்க, எனக்கும் அப்படிதான் தோணுது. எப்படி நாள் ஓடுதுன்னே தெரிலல. ஆமாம், இவன் பிறந்தப்போ நம்ம பட்ட பாடெல்லாம் மறக்க முடியுமா? ம் ஆனால் எவ்வளோ வளர்ந்துட்டான். இன்னும் எனக்கு இவன் குழந்தையாக தான் தெரியுறான். கொஞ்சம் கூட வளரல. சின்ன வயசில் இருந்த மாதிரியே தான் குறும்புத்தனம் எல்லாம் இப்போவும் பண்ணிக்கிட்டே இருக்கான். சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டான். இனி எந்த கஷ்டமும் இல்லாமல் அவன் சந்தோஷமாக வாழ்ந்தாலே எனக்கு போதும் என்று அப்பா கூறி கொண்டிருந்தார். இப்படியே மறுநாள் அழகாக சூரியன் வந்தது. மலர்கள் பூத்து குலுங்கி கொண்டிருந்தது. அம்மா ரூமுக்கு சென்று பார்க்கும்போது சந்தோஷ் நன்றாக தூங்கி கொண்டிருந்தான். அந்த ரூமில் இருக்கும் கர்டன்ஸ் எல்லாத்தையும் ஒதுக்கி விட்டபடியே, டேய் எழுந்துரா, எழுந்திரிச்சு பாரு, சூரிய பகவான் வந்துட்டாரு. இன்னும் நீ தூங்கிட்டு இருக்க, இன்னைக்கு எக்ஸாம் வேற இருக்கு, ஒரு பயம் இருக்கா? செல்லக்குட்டி, இனி ஒரு கொஸ்டின் தானே இருக்கு, எழுந்திரிச்சு படி, எழுந்துடுறா. அம்மா உனக்கு சுட சுட டீ போட்டு தரேன், எழுந்திரிச்சு படிடா என்று அம்மா கூற, பத்து நிமிஷமா என்று கூறிக்கொண்டே அவளின் கையை பிடித்து பெட்டில் அமர வைத்தவன் அவள் மடியில் படுத்து கொண்டான். அவனை பார்த்து சிரித்த அம்மா, டேய் வாலு, எப்போவோ அஞ்சு நிமிஷம், இன்னைக்கு பத்து நிமிஷமா? எழுந்துரா சந்தோஷ், விடிஞ்சிருச்சு பாரு, எக்ஸாம்க்கு படிக்க வேணாமா என்று அவள் கேட்க அவன் எழுந்து அம்மாவின் முகத்தை பார்த்து சிரித்தான். நீ இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க, என் நாள் இன்னைக்கு சூப்பராக போகும் என்று அவன் கூற அவள் சிரித்தாள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சஞ்சனா, என்னம்மா நீங்கள் ரெண்டு மிதி போட்டு எழுப்பாம கொஞ்சிட்டு இருக்கீங்க, எரும மாடு தூங்குது பாரு, டேய் எக்ஸாம் இருக்குல்ல எழுந்துச்சு தொலைடா என்று கத்த, அதற்கு சந்தோஷ், காலங்காத்தா ஏம்மா எரும மாடெல்லாம் வீட்டுக்குள்ளே விடுற, இந்த எரும மாடெல்லாம் பார்த்தா நான் எப்படி எக்ஸாம் எழுதுவேன்? உன்னோட அழகான முகத்தை பார்த்து இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும்னு நினச்சா திடீர்னு சனிக்கிழமை சனியை வந்து நிற்கிது, இது ரொம்ப மோசம்மா என்று அவன் கூற, எஹெஹே ரொம்ப ஃபன்னி என்னை கலாய்ச்சிட்டாரு. டேய் டைம் ஆச்சுடா, இன்னும் நீ இருபது நிமிஷத்தில் காலேஜில் இருக்கணும், இல்லை எக்ஸாம் எழுத முடியாது, போய் ஃப்ரெஷ்அப் ஆகி ரெடி ஆகு. எரும மாடு உன்னெல்லாம் பெத்ததுக்கு பத்து எரும மாடை பெற்றிருக்கலாம், கொஞ்சம் புரோஜனமாவது இருந்திருக்கும் என்று அவள் கத்த, அம்மா பாரும்மா இவனை என்னை ரொம்ப படுத்துறா, மரியாதையாக இவளை டைவர்ஸ் பண்ணிடு, இல்லை முதியோர் இல்லத்தில் கொண்டு விட்டுரு, இவ தொல்லை தாங்க முடியலம்மா என்று அவன் அம்மாவிடம் கம்ப்ளைண்ட் செய்ய அவள் சிரித்து கொண்டே, ஏண்டி என் பிள்ளைய எப்போ பாரு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்க, அவன் பாவம் பாரு, குழந்தை நைட்டெல்லாம் படிச்சுட்டு இருந்தான், அதான் கொஞ்சம் எழுந்திருக்க லேட் ஆயிடுச்சு, அதுக்கு என் பிள்ளைய நீ மிரட்டுவியா என்று அவள் கேட்க, ஓஹோ நீ எப்போவுமே இப்படியே இரு, இவன் உருப்பட்டுருவான் என்று கூறிக்கொண்டே, என்னத்தான் இருந்தாலும் உன் பையன் மேலே உனக்கு ஓவராக தான் பாசம், இதை நான் இப்படியே வளர விட மாட்டேன், என்னைக்கு இருந்தாலும் கட் பண்ணி விடுறேன் பாரு என்று அவள் கோபமாக கூற, என்ன சஞ்சனா என்னை பார்த்தா உனக்கு பொறாமையாக இருக்குல்ல என்று கூறிக்கொண்டே அவன் ரெடியாக போக சுட சுட காஃபியை எடுத்து வைத்தாள் அம்மா. அவள் முறைத்து கொண்டே அங்கிருந்து சென்றாள். சிறிது நேரம் கழித்து அவன் ரெடியாகி கீழே வந்தான். அவனுக்கு மூத்த அக்காவான சஹானா அவனுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ஊட்டி விட்டு கொண்டிருந்தாள். அவன் தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து வைத்து கொண்டிருந்தான். சஹானா ரொம்ப அன்பானவள். அவளுக்கு சந்தோஷ் தான் எல்லாம். அவன் அவனை ஒரு குழந்தை போல் பார்த்து கொள்வாள். அவனுக்கு ஏதாவது ஒன்றென்றால் பயங்கரமாக துடிப்பாள். சஞ்சனாவும் அப்படித்தான். ஆனால் சண்டை போடுவதில் இரண்டு பேரும் டாம் அண்ட் ஜெரி தான். அவனுக்கு சாப்பாடு ஊட்டிவிட்ட பிறகு தேவையான மாத்திரைகள் எல்லாத்தையும் எடுத்து வைத்தாள். அதை அவன் கையில் கொடுத்து சாப்பிடு என்று கூறி அவள் வேக வேகமாக சென்று டிஃபன் பாக்ஸ் எல்லாம் ரெடி செய்தாள். அவன் புக்கை வைத்து படித்த கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் திருப்பி திருப்பி படித்து கொண்டே இருந்தான். அவன் ஒவ்வொரு கொஸ்டினையும் தெளிவாக மைண்டில் ஏற்றி கொண்டிருந்தான். கூடவே அவன் paper, hall ticket, pen, papers எல்லாத்தையும் எடுத்து வைத்திருக்கிறானா என்று செக் செய்துட்டு செய்துவிட்டு அவன் கிளம்ப ஆரம்பித்தான். அப்போது அம்மா சிறிது பாயசத்தை அவனுக்கு ஊட்டி விட்டாள். அப்போது, இங்கே பாரு, பொறுமையாக இரு, டென்ஷன் ஆகாத, சரியா? நல்ல எக்ஸாம் எழுது, அப்புறம் பைக்கை ஃபாஸ்ட்டாக ஓட்டாத, பொறுமையாக ஓட்டு, உனக்கு லிமிட்டு தெரியும்ல, அந்த லிமிட்டில் ஓட்டிகிட்டு போனால் போதும், எந்த அவசரமும் இல்லை, சரியா? பார்த்து போ, நல்லா படி, ஆல் the best, சரியா? இந்த வாட்டியும் நீ தான் ஃபஸ்ட்டு வருவ என்று அம்மா கூற அவன் சிரித்து கொண்டே ஓகேம்மா என்று கூறி அவள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு அப்பாவின் காலிலும் விழுந்து ஆசீர்வாதம் கொ வாங்கி கொண்டான். அதன் பிறகு அவன் காலேஜுக்கு கிளம்பினான். காலேஜில் சென்ற பிறகு அவன் நண்பர்களை பார்த்தான். இரண்டு பேரும் பேசிக்கொண்டே பிளேகிரவுண்ட் வழியாக நடந்து கிளாஸ் ரூமுக்கு போகும்போது ஒரு ஃபுட்பால் அவனை அட்டாக் செய்ய வந்தது. ஆனால் அவன் தள்ளி நின்றதால் அந்த பால் அவன் மேல் படவில்லை. யார் அது என்று பார்க்க அது வேறு யாரும் இல்லை, அருண் தான். என்னடா உன் கண்ணென்ன காமாலையா? சரியா உனக்கு விளையாட தெரிலனா எதுக்குடா விளையாடுற? நாங்களாக இருந்தனால சரி, இது ஏதாவது ஸ்டாஃபாக இருந்தால் உன் சீட்டு கிழிஞ்சிருக்கும். விளையாட தெரியாமல் வந்துட்டான் சீன் போட. இது காலேஜ்னு பார்க்குறேன், தேவையில்லாமல் சும்மா என்னை வம்பிழுத்துட்டே இருக்காத சரியா? என் பாட்டுக்கு நான் காலேஜுக்கு படிக்க தான் வரேன், உன்கிட்ட சண்டை போடுறதுக்கு இல்லை. நம்ம ஃபேமிலி பிரச்சனையை வீட்டில் பார்த்துக்கலாம், காலேஜில் இல்லை என்று கோபமாக கூறிக்கொண்டிருக்கும்போது, என்னடா பண்ணுவ, என்ன பண்ணுவ, ம் என்ன அடிப்பியா என்று அருண் கேட்க, இங்கே பார், ஓரா பேசாத என்று சந்தோஷ் கூறினான். இங்கே பார், மரியாதையாக போய் அந்த கேஸை நீ வாபஸ் வாங்குற. எங்கள் அம்மா வெளியில் வரணும், இல்லைனா என்று அவன் கோபமாக மிரட்ட சந்தோஷ் சிரித்துக்கொண்டே, நீ என்ன பண்ணுவ? ஆளை வச்சு அடிப்பியா? என்ன என்னை என்ன பண்ணுவ நீ? நீ என்னை என்ன வேணாலும் பண்ணிக்கோ, எவ்வளோ வேணாலும் மிரட்டிக்கோ. ஓ மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆளு ம் நான் கிடையாது. உங்கள் அம்மா செஞ்ச தப்புக்கான தண்டனையை அவள் முழுக்க முழுக்க அனுபவிச்சுட்டு தான் வெளியில் வருவாள். நானாக போயெல்லாம் வெளியிலலாம் கொண்டு வர மாட்டேன். அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக நீ என்ன பண்ணாலும் சரி, நான் இந்த கேஸை வாபஸ் வாங்க மாட்டேன், புரியுதா? என்ன பண்ணுவ நீ? என்னை வெட்டுவியா? நாலு பேர் கூப்பிட்டுட்டு வந்து என்னை எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவியா? நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனால் நீ நினைக்கிறத நான் செய்ய மாட்டேன், புரியுதுல்ல? உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோடா என்று சந்தோஷ் வீரமாக கூற, இதை கேட்ட அருணுக்கு பயங்கரமாக கோபம் வந்து அடிக்க தொடங்கினான். சந்தோஷும் மாறி அவனை அடிக்க இரண்டு பேரும் பயங்கரமாக உருண்டு புரண்டு சண்டை போட ஆரம்பித்தார்கள். அப்போதுதான் தெரிந்தது, அருண் தனியாக வரவில்லை, அவனுடன் ரெண் நிறைய ஆட்களை கூட்டி வந்திருக்கிறான் என்று. அப்போதுதான் இங்கிருந்து ஓடிவிட வேண்டும் என்று சந்தோஷ் நினைத்தான். ஆனால் அவனால் ஓட முடியவில்லை. அங்கே கலவரம் அதிகமானது. சந்தோஷம் மலரும்.